64 கணபதி திருவடி சரணம்.
வணக்கம், நான் உங்கள் லோகநாதன். இப்போ நம்ம பார்க்க போகிற பதிவு மிக மிக அற்புதமான பதிவு. என்னென்னா, நம்ம ஜாதகத்தில் இருக்கிற தசாபுத்தி பலன்கள் நம்மளோட வாழ்க்கைக்கு தேவையான வெற்றி பாதையை அமைச்சு கொடுக்கும். அதில் சூட்சம பரிகாரங்களை பற்றி பார்ப்போம். இதில் மொதல் பரிகாரமாக சூரிய பகவானுடைய தசாபுத்தி காலங்கள் நடக்கும். சூரிய திசை சூரிய புத்தி நடப்புற அனைவரும் என்ன பண்ணலாம்னா, நிச்சயமாக ஒருத்தருக்கும் சூரிய திசை சூரிய புத்தி யாருக்கு இருக்கோ அவங்க ஆண் பெண் யாராக இருந்தாலும் அவங்க கரெக்டாக என்ன பண்ணணும்னா சில பரிகாரங்கள் செய்யறது மூலியமா இந்த சூரிய தசாபுத்தி காலங்களில் உங்களுக்கு வரக்கூடிய துன்ப துயரங்கள்லேருந்து நிச்சயமாக மீள முடியும், வெற்றி அடைய முடியும், கஷ்டத்திலிருந்து தப்பிக்க முடியும், கடன் பிரச்சனையிலிருந்து தப்பிக்க முடியும். இது மாதிரி நிறையா இருக்குது. உங்களுக்கு வேலையில் வெற்றி கிடைக்கணுமா, சூரிய பகவான் சூட்சம வழிபாடு இருக்குது. இந்த மாதிரி நிறைய முறைகளை நீங்கள் செய்யக்குள்ள உங்களோட வாழ்க்கையை வெற்றி பாதைக்கு அழைத்து செல்லும். அதில் சூரிய திசை சூரிய புத்தி நடப்புற அனைவரும் என்ன பண்ணலான்னா, தினசரி காலையில் குளித்த உடனே சூரிய நமஸ்காரம் செய்யணும். சூரியன் நோக்கி நமஸ்காரம் பண்ணணும், அவரை நோக்கி வணங்கணும். சூரிய பகவானுக்கு உண்டான சூரிய பகவானே போற்றி போற்றி அப்படிங்கிற அற்புத மந்திரத்தை ஆத்மார்த்தமாக கூறணும். சூரிய பகவானே போற்றி போற்றி அப்படின்னு சொல்லிட்டு அவரை போற்றி வணங்கக்குள்ள நிச்சயமாக உங்களோட வாழ்க்கையில் வெற்றி கிடைக்கும். அன்னைக்கு நாள் முழுவதும் மிக மிக பிரகாசமாக இருக்கும். சூரிய பகவான் எப்படி பிரகாசிக்கிறாரோ அது போல உங்களோட வாழ்க்கையில் பிரகாசிக்கும். இவருக்கு உகந்த நாட்கள் வந்து ஞாயிற்றுக்கிழமை நாளில் செலக்ட் பண்ணிக்கோங்க. ஞாயிற்றுக்கிழமை நாள் தான் இவரை வழிபாடு பண்ணணும். மற்ற நாட்கள்லையும் பண்ணலாம். ஞாயிற்றுக்கிழமை இவருக்கு உண்டான நாள். இந்த நாட்களில் உங்கள் ஒரு நேரம் உபவாசம் இருந்தால் கூட போதும். காலையில் சாப்பிடாம கோயிலுக்கு போயிட்டு வழிபாடெல்லாம் முடித்து சூரிய பகவானுக்கு பிடித்த சிகப்பு துணியை ஒரு பிட்டு அப்படியே வாங்கி போய் அவர் மேலே வச்சு, அரளிப்பூ அவருக்கு சிகப்பு கலர் ரொம்ப ரொம்ப பிடிக்கும். அவரை மனம் குளிர்ற மாதிரி நீங்கள் வழிபாடு பண்ணலாம். அவருக்கு பிடித்த பிரசாதம் கோதுமையிலான எந்த தானிய பொருட்களும் கொண்டு போய் அவர்கிட்ட வச்சு வழிபாடு பண்ணலாம். இது மூலிமா அவரோட மனம் குளிரும். ஒவ்வொரு வாரமும் வரக்கூடிய ஞாயிற்றுக்கிழமையில் நாம் விரதம் இருந்து கோயிலுக்கு போகிறதுனால நம்மளுக்கு மிகப்பெரிய ஒரு வெற்றி கிடைக்கும். அப்போ போகிறப்ப உங்களோட கையில் ஒரு பிடி கோதுமை எடுத்துகிட்டு போய் அவரோட பாதத்தில் சமர்ப்பணம் பண்ணுங்க. உங்கள் கையில் ஒரு பிடி இருந்தால் போதும். அந்த கோதுமையை அவரோட திருவடியில் வச்சுருங்க. இது போன்ற சூட்சமம் பண்ணுங்க. இவரோட தசாபுத்தி காலங்களில் சூரிய பகவானோட திசை, சூரிய பகவானோட புத்தி நடக்கும் கால்களில் அந்த காலகட்டங்களில் மாணிக்க கல் நீங்கள் மோதிரமாக கையில் போட்டிருந்தீங்களா நிச்சயமாக ஒரு வெற்றி கொடுக்கும். அந்த மாணிக்க கல்லில் அவரோட பிரதிபலிப்பு அதிகமாக இருக்குது.
மயில் இருந்துச்சுன்னா பக்கத்தில் அந்த மயிலுக்கு உணவு அளிங்க. உங்களால் இயன்ற உணவுகள் மயில் என்ன விரும்பி சாப்பிடுமோ அதை உங்கள் கைப்பட அப்படியே தூவிட்டு மயில் இருக்கிற இடத்த தேடி போய் அந்த மயிலுக்கு பிரசாதங்கள் போடுங்க. அது உங்களுக்கு அற்புத பரிகார முறை. ஏன்னா மயில் வந்து சூரிய பகவானோட வாகனம் அப்படின்ட்டு நம்ம குருநாதர் சித்தர் பெருமக்கள் உணர்த்திருக்காங்க. இது போன்ற சூட்சமத்தை உங்களால் இயன்ற அளவுக்கு செய்யுங்க. நிச்சயமாக அந்த தசாபுத்தி காலங்கள் உங்களுக்கு வெற்றி கிடைக்கும். அதுபோல் சூரியனுடைய கிரகத்துடைய அதிதேவதை யார் அப்படின்னா எம்பெருமான் சிவபெருமான். எம்பெருமான் சிவபெருமானை அர்ச்சனை பண்ணி அவருக்குண்டான மந்திரங்களை ஓம் நம சிவாய வாழ்க, ஓம் நம சிவாய வாழ்க அப்படின்ட்டு எம்பெருமானோட திருநாமத்தை நீங்கள் உச்சரிச்சிங்களா மிக மிக சக்தி வாய்ந்த மந்திரம். இது மாதிரி சூட்சம மந்திரங்களை எம்பெருமான் சிவபெருமான்கிட்ட நீங்கள் உச்சரிக்கக்குள்ள உங்களோட மனம் மகிழும். எம்பெருமான் சிவபெருமானுடைய மனம் அப்படியே மகிழ்ந்து உங்களுக்கு தேவையான பரிபூர்ண அனுகிரகமும் அருளாசியும் கொடுப்பார். இது போன்ற இந்த செம்புனால் ஆன பாத்திரங்களை நீங்கள் தானம் பண்ணலாம். பிறருக்கு தானம் பண்ணக்குள்ள அந்த தாமிரங்கிற அந்த செம்பு பாத்திரத்தை நீங்கள் வந்து ஏழை எளியோருக்கு தானமாக கொடுத்தீங்களா அந்த சூரிய தசா புத்தி காலங்களில் உங்களுக்கு ஏற்படக்கூடிய துன்பங்கள் துயரங்கள் படிப்படியாக குறைஞ்சி உங்களோட வாழ்க்கையில் வெற்றி கிடைக்கும். அதுபோன்று சூரியனார் கோயிலுக்கு சென்று வந்தாலும் இருக்குது, தஞ்சை மாவட்டத்தில் இருக்குது. அந்த சூரியனார் கோயிலுக்கு வருடம் ஒரு முறை போயிட்டு வந்தாலும் உங்களோட வாழ்க்கையில் மிக மிக வெற்றி தரக்கூடிய பாதை அது அமையும். அந்த வருடம் முழுவதும் அற்புத பலன்கள் தரும். அதுபோன்ற சூரிய பகவானுக்கு சக்கரை பொங்கல் அல்லது கோதுமையிலான அண்ணா சாதங்களை நம்ம அவருக்கு நெய்வேத்தியமாக படைக்கணும். கோதுமை அல்வா இந்த மாதிரி உங்களை இயன்றது சூரிய பகவானுக்கு உண்டான கோதுமையிலான பிரசாதங்களை நீங்கள் செஞ்சு எடுத்துகிட்டு போகக்குள்ள அவரோட மனம் மகிழ்வார் அப்படியே. அது போன்ற சூரிய பகவானை தரிசனம் பண்ணக்குள்ள மிக மிக பரிகாரம் ஓம் சூரிய பகவானே போற்றி போற்றி, ஓம் சூரிய பகவானே போற்றி போற்றின்னு ஆத்மார்த்தமாக ஒரு 108 முறை உச்சரிச்சிங்களாவே அந்த இடத்துலயே அப்படியே நவகிரகங்களை நின்று முன்னாடி நின்று உச்சரிச்சாவே மகாகுருநாதர் சூரிய பகவான் அற்புதமாக உங்களுக்கு வழிகாட்டுதல் பண்ணுவார். அதுபோன்று உங்களோட ஜென்ம நட்சத்திரம் என்னைக்கு மாதத்தில் வரக்கூடிய உங்களுடைய ஜென்ம நட்சத்திரத்தில் போய் சூரிய பகவானை தரிசனம் பண்ணுங்க. இது மாதிரி பண்ணக்கூடிய உங்களோட துன்பங்கள் துயரங்கள் அந்த தசாபுத்தி காலங்களில் நிச்சயமாக மாறும். அதுபோன்று எறும்பு புற்றுகளுக்கு உங்களால் இயன்ற உணவளிங்க. எறும்பு புற்றுகள் அருகாமல் இருந்துச்சுன்னா பாருங்கள், அது யாரோட காலடி மட்டும் மிதித்து அதை இறக்காமல் பார்த்துட்டு யார் தொந்தரவும் இல்லாத இடத்துல செலக்ட் பண்ணி போடுங்க. ஏன்னா அந்த மாதிரி செலக்ட் பண்ணி தான் போடணும், நம்ம கண்ட இடத்துல போட்டு விடக்கூடாது. அந்த எறும்புகளுக்கு நம்ம உணவு அளிக்கிறதுனால அந்த எறும்புகள் வந்து மனம் மகிழ்ந்து ஆசீர்வதிக்கும் நம்மளை. இது மூலியமா சூரிய பகவான் மனம் குளிர்வார்.
இந்த சூரிய பகவானோட தசாபுத்தி காலங்கள் நம்மளுக்கு மிக பிரகாசிக்கும். தந்தை நம்மளை தந்தையிடமிருந்து நம்மளுக்கு அன்பும் பாசமும் கருணையும் கிடைக்கும். நம்மளோட தந்தை அனைவரிடத்திலிருந்தும் நம்மளுக்கு பரிபூர்ண அனுகிரகமும் அருளாசியும் கிடைக்கும். மகாதேவர் சிவபெருமானுடைய பரிபூர்ண அனுகிரகமும் அருளாசியும் கிடைக்கும். இது போன்ற ராஜ வாழ்க்கை கூட கொடுக்கும். இந்த சூரிய திசை வந்து அரசாங்க வேலையவே அமைச்சு கொடுக்கும். இது போன்ற சூட்சம வழிபாடு இந்த சூரிய பகவானோட வழிபாடில் இருக்குது. உங்களால் இயன்ற இந்த சிறு சிறு வழிபாடை நீங்கள் இந்த தசாபுத்தி காலங்களை செய்யறதுனால உங்களோட வாழ்க்கையில் நிச்சயமாக துன்பங்கள் துயரங்கள் இருந்து தப்பிக்கலாம். படிப்படியாக குறைஞ்சி நீங்கள் வாழ்க்கையில் வெற்றி பாதைக்கு போயிட்டே இருக்கலாம். மிகப்பெரிய மிக அற்புதமான பதிவு. எல்லோரையும் பதிவை பயன்படுத்தி சிறு சிறு பரிகாரங்களை செஞ்சு பயன்பெறணும்.
ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் கணபதி ஆன்மீகம்.